தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 57, வெருவந்து செய்யாமை. குறள் எண் 568. இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றிச் சீரின் சிறுகும் திரு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், தக்கோரை கலந்து தீர விசாரியாமல் கோபத்தால் கொதித்தெழுந்து நீதி வழங்கும் மன்னனின் செல்வமும் புகழும் சுருங்கும், குறைந்து அழியும். தீர விசாரித்து உண்மையறிந்து நீதி செலுத்த வேண்டும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு நாட்டின் மன்னன் குற்றத்தை விசாரிக்கும் பொழுது தீர உண்மைகளை கேட்டறிந்து தண்டனை வழங்க வேண்டும். அப்படி செய்ய தவறும் மன்னனிடம் பெயர், புகழ், செல்வம் என அனைத்தும் அழிந்துவிடும். உண்மைக்கான நீதியே சரியான நீதி. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.